இதுதான் சத்து.
சத்தா உணவு வந்து எனக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க. என்ன இப்ப மங்குசாலாம் பாட்டி வேற என்ன கலர்ல இருக்கு? ஐயோ மங்குசா என்ன
அம்மா உண்மையில என்ன சொல்றது, எப்பவுமே அம்மாவுக்கு வந்து நான் இருப்பேன் பக்கபலமா, யோசிக்காதீங்க. நான்
இருக்கிற ஒரு கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா ஹாப்பியா இருந்துட்டு இப்போ போவேக்க நாங்க ஒண்ணுமே கொண்டு போக போறது இல்லை.
இந்த இடத்துல வந்து ஸ்லோவாக தான் போகணும். முப்பது கிலோமீட்டர்னு போட்டிருக்கு ஸ்பீடு வந்து. இதில் வந்து கூட ஆக்சிடென்ட்கள் வாரது வாரப்படியாக
கொலஸ்ட்ரால்.
அவன் வீடியோக்குள்ள பாருங்க, இந்த தொண்டை வந்து கொஞ்சம் வீங்கி போயிருக்குமா அவருக்கு.
உயர நீர் உயரும் என்று சொல்லி இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம் வடமராட்சி மக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன்.
தேவி, நான் தேவி.
யாரு இன்றைய தினம் நாங்கள் எங்க இருக்கிறோம் என்று சொன்னால் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் இருக்கிறோம். என்னம்மா, அதாவது நாங்கள் ஒரு வேலை அலுவலாக வந்து நாங்கள் எங்களுடைய சில சில விஷயங்களுக்காக அப்ப அந்த ரீதியில வந்து அக்கா வீட்டையும் போயிட்டு நிறைய நாள் ஆகுது. எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க, அனுஷியா அக்காவுக்கு வந்து வருத்தங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்ல போட்டிருப்பேன். அவருக்கு வந்து தயிர் விட்டு என்னம்மா அவன் அது வந்து இந்த அவன் வீடியோக்குள்ள பாருங்க, இந்த தொண்டை வந்து கொஞ்சம் வீங்கி போயிருக்குமா அவருக்கு.
தைராய்டு, கொலஸ்ட்ரால்
என்னம்மா வீக்கம் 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 தொண்டை வந்து வீங்கி போயிருக்கு.
வீக்கம் என்ன? ஓ பா
அப்ப அவருக்கு தைராய்டா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி மெடிக்கல் எடுத்தாவா மெடிக்கல்ல வந்து ஒரு இஷ்யூ இல்லைன்னு சொல்லியிருக்கேன் நாங்கள். அதாவது என்ன சுகர் கொலஸ்ட்ரால் ஒன்றுமே இல்லையா.
அது ஒன்று
அப்போ நான் நினைக்கிறேன் அவருக்கு தைராய்டா தான் இருக்கும். ஏன்னா வீடியோக்குள்ள பாருமா இது வீங்கி போயிருக்கு கழுத்து.
குரல் அடகு.
அப்போ அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் இப்படியே யாழ்ப்பாணத்துல இருந்து பருத்தித்துறைக்கு போக போகிறோம். அப்போ இன்றைய காணொலி வந்து நாங்கள் பருத்தித்துறைக்கு போக போகிறோம். போகிற வழியில என்னெல்லாம் பார்க்குறோம், அக்கா வீட்டையும் போயிட்டு அக்காவையும் பார்த்துட்டு தான் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். என்ன
கிறிஸ்டினா கிறிஸ்டினா ஏதோ களவெடுத்துடுது போல சிரிக்குது அங்கே ரெண்டு.
ஓ அப்போ இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் அக்கா வீட்டை போகிறது, அக்காவை பார்த்துட்டு அப்படி போகிற வழியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மறக்காம இந்த காணொலிக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலி முடிவில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி வாங்க போகலாம் காணொலிக்குள்ள.
அப்போ ஒரு மாதிரி வெள்ளை ரோட்ல போய் கொண்டிருக்கிறோம். சரியான வெயில் என்னம்மா பாருங்க, இடங்களை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ரோட்டுல வந்து இது வந்து வெள்ளைக்கு போகிற பா பாதை வந்து இது அச்சுவேலி அச்சுவேலி பருத்தித்துறை பாதை.
ஓ
அப்போ இன்னும் ஒரு பதினஞ்சு பத்து கிலோமீட்டருக்கிட்டே இருக்கு அக்கா கிட்ட போகிறதுக்கு. பாருங்க இன்னொரு அழகா இருக்குன்னு சொல்லி இடங்கள். ஆனால் கூட எங்கட ஏரியாக்கள்ல ஒரே மரங்கள் தானே நம்ம சுற்றி.
இடங்கள் தான் இலங்கை என்ன தானே சூழப்பட்டாங்க.
ம் மரத்தாலேயோ
கடலாலையும் இயற்கை வளங்கள் அது தெரியாது.
பாருங்க எவ்வளோ அழகான காட்சி என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். போகிற வழியில் என்னென்ன கிட்ட வரும்னு சொல்லி பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.
அப்போ நாங்கள் இப்போ வெள்ளை பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். அங்கால என்ன கோவில் ஒன்று வருது, அந்த சாய்பாபா கோவில். என்ன கிட்டத்தட்ட முருவண்டி கோவிலில் வந்து எல்லாரும் நின்று போகிற மாதிரி அந்த கோவிலில் வந்து எல்லாரும் நின்று தான் போகிற போகிற வாகனங்கள்லேருந்து எல்லாமே. அடுத்தது வந்து பாலம் பெறுது. இப்போ வெயில் காலம் கூட வேண்டபடியாக ரெண்டு பக்கம் வந்து தண்ணியில் வந்து வத்தி போச்சு சரியா. இல்லாட்டி அப்படியே கடல் மாதிரி இருக்கும் எல்லா பக்கம் சைட்டுக்கும். இது வந்து பருத்தித்துறைக்கு போகும் பொழுது அச்சுவேலி பாதையும் இதோட சேர்ந்து இணையுது. இது நேராக போனால் வந்து வெள்ளை வருது. வெள்ளை பாலம் வந்து வெள்ளை பாலம் கழிஞ்சா அங்கால தொண்டமனாருக்கு போகிற பாதை திரும்புது. அப்படியே நேராக போனால் பருத்தித்துறை நெல்லியடி பருத்தித்துறை பாதை. பாருங்க, ரெண்டு பக்கம் வந்து தண்ணியல் வந்து அங்கே வற்றி போயிருக்கு. தண்ணியல் வற்றி நிலம் தான் தெரியுது அப்படியே. இந்த இடத்துல வந்து ஸ்லோவாக தான் போகணும். முப்பது கிலோமீட்டர்னு போட்டிருக்கு ஸ்பீடு வந்து. இதில் வந்து கூட ஆக்சிடென்ட்டுகள் வாரது வாரப்படியால் வந்து ஸ்லோவாக தான் போகணும். இப்போ போன வருஷம் வந்து மழைக்க எங்களோட ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு இளைஞன் வந்து இந்த இதில் குளிக்க போகும்போதோ அங்கே போகும்போதோ ஆள் வந்து மூழ்கி செத்துட்டார். பாலம் வடிவாக இருக்கு என்ன.
பால மாடு
ஸோ பாலம் முடிஞ்சு ஏறுறோம். நல்ல ஒரு அழகான வியூ ஒன்று உங்களுக்கு கொடுக்குமென்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ வந்து. ரெண்டு பக்கமுமே வந்து அதில் பாருங்கோ, வரப்புயர நீர் உயரும் என்று சொல்லி இதில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம் வடமராட்சி மக்கள் என்று சொல்லி ஒரு போட்டோட இந்த பாதை ஸ்டார்ட் ஆகுது. பருத்தித்துறைக்கு போய் கொண்டிருக்கிறோம் இப்போ அக்காவை தேடி.
இடையில ஒரு கோவில் ஒன்று இருக்கு. அந்த வடமராட்சி மக்கள் உங்களை அன்புடன் வரவேற்கின்ற இடத்துக்கு பிறகு ஒரு கோவில் ஒன்று இருக்கு. என்னம்மா சாய்பாபா கோவில் வந்து அங்க பழங்களும் வந்து விற்பனை செய்யறாங்க.
சாய்பாபா கோயில் ஒன்று இருக்கு.
சரியான வெயில், அப்படி ஒரு வெயில் உண்டு. வீடியோ உங்களுக்கு தெரிய தெரிய இனிலண்ட வெயில். அப்ப தண்ணி தாகத்துக்கு வந்து ஒரு சோடாவோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு போகணும்னு இருக்கிறவன் என்னம்மா. அந்த சைட்ல வந்து இளநீயும் விற்கிறா. இளநீ குடிக்குமா? இளநீ அப்போ இளநீ குடிப்போம்.
பிடிக்கும்.
இளநீ குடிப்போமா? அப்போ இளநீ ஒன்றை குடிப்போம். என்ன குடிச்சிட்டு நாங்கள் போவோம் கோவில்.
கோயில்
அம்மா போயிட்டு பாப்பா. இதுதான் இடம் பாருங்க. என்னுடைய கேமராமேன் நிற்கிறா அம்மா. இங்க நிறைய கோ கடைகள் வந்திருக்குது. சரியான வெயில் இந்த இடம். கடையிலும் வந்து நிறைய இருக்கு இந்த சைட்டில் வந்து. கோவிலும் இருக்கு போல, ஒரு கோவில், சாய்பாபா கோவில்.
அங்கால அந்த கோயில் இது வியாழன் தான் இங்கே கூட வர எங்கள் ஊர்ல இருந்து. அப்போ கடையிலும் வந்து நிறையவே டெவலப் ஆயிட்டு இந்த சைட்டுகளில் வந்து பாருங்க. இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட முருவண்டி இடம் மாதிரி தான் வந்துட்டு இப்போ இல்லை, முதல்ல இருந்தே இப்படி அந்த இடங்கள்ல வந்து. ஸோ எல்லாரும் வந்து இந்த இடத்துல வந்து இளைப்பாரி விட்டு எதுவும் குடிச்சிட்டு தான் போறவங்க கும்பிட்டுட்டு கோவிலை வந்து.
கோயில கும்பிடாம போவே.
ஓ அப்போ நாங்கள் எங்களுக்கும் ஒரு தண்ணி தாவண்ட படியதில் நிற்கிறோம் இன்றைக்கு சரியா ஏழாம இருக்கு. ரைட்டு, அப்போ ஒரு மாதிரி இளநீ கடைக்கிட்ட வந்துட வேண்டாமா?
ஓ வந்தாச்சு வந்தாச்சு.
இளநீ குடிக்க போகிறோம் வந்து. அங்கேருந்து பார்க்க இங்கே நிறைய இளநியல் வந்து ரோட்ல கிடந்தது. அதான் அப்போ அப்படியே வந்துட்டோம். அப்போ அனுசியாக்கா இதன் பழங்களும் வாங்கிட்டு போகலாம் வேண்டாமா? மாம்பழம், இதுவும் மாம்பழம் தான். மூன்று ரெண்டு இளநீ தாங்க. பழங்களை வந்து ஆப்பிள் பழம் பாருங்க.
அக்காவுக்கு பழம்
ஆப்பிள் பழம் பச்சை ஆப்பிள் தான் நல்ல முன்றேன் கூட குளத்துலேயே ஒரு சேஷன். இதோ மங்கு சாயன.
வெயில் காலத்துல பழங்கள் இல்லை.
ஆ
அன்னாசி கிலோ நானூறுரூவா, ஆப்பிள் மூன்று ஐநூறுரூவா.
அப்படி வருது என்ன? ம் ரம்புட்டாங்கடா கிஞ்சால ரம்புட்டான் பழம். ம்
எங்களோட
ரம்புட்டான் ரம்புட்டான் ரெண்டு இளநீ சொல்லுவோம் என்ன?
எங்களோட வீட்டுல இருக்குல்ல அன்னாசி
அக்காவுக்கு என்ன என்ன வாங்கிட்டு போவோம்?
அந்த பழம் வந்து
அந்த பழம் ஒன்றும் ஆப்பிள்லேயும் வாங்கிட்டு போவோம். என்ன பெருத்தம் பார்க்க போகிறாக்கள் சரியில்லை, ரொம்ப வாங்கிட்டு போவோம். என்ன அக்காவுக்கு ஒன்றும் வாங்கிட்டு போக தேவையில்லை. இருந்தாலும் வேணின்னு போய் சும்மா வீடியோவை கொடுத்துட்டு ஆளுக்கு இங்கெல்லாம் நாங்கள் திரும்பி சாப்பிடுவோம். வேண்டி அங்கே போய் வட்டி சாப்பிடுவோம். ஓமாம் ரெண்டு தான் அங்கே நீ. இப்போ பாருங்க, இளநீ எடுத்து அதில் நீங்கள் வெட்ட போகிறாள். இடங்களை பாருங்க, அப்படி இன்னொரு வெயில் என்ன இந்த கடையில முன்னாடி சரி என்னம்மா தாவங்களுக்கு அப்படி. ஸோ உங்களோட தங்கச்சி இளநீ கொண்டு வாங்கிட்டு வரா, கொண்டாங்க நான் குடிப்பேன். அப்பா நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு. தூரடங்களுக்கு போவேக்கு ம் மழக்கிழம்பானுமா?
அப்பா இந்த கடையில இல்லாடி சரி என்ன இந்த வெயில் நேரங்கள்ல. ஆப்பிள் எவ்வளோ? ஆப்பிள் மூன்று எவ்வளோ? மூன்று அறுநூறுவா. பச்சை ஆப்பிள் என்னம்மா? மற்றதுமா அப்படியா?
எல்லாம் அதே.
அம்மா இளநீ குடிக்கல நீங்க?
நான் வேணாம், நான் இதை ஜூஸ் குடிச்சிட்டேன்.
நல்ல டேஸ்டா இருக்கு. இது ஐம்பது ரூபா தான் காசுக்கு. எங்களோட அம்மா இளநீ இளநீ குடிக்கா அம்மா கொஞ்சம் பாப்பா ரேட்டு எவ்வளோ பிடிக்கண்டு.
ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வேறட்டா உங்களை.
ம்
நான் இப்பதான் ஜூஸ் குடிச்சேன். நான் சூடாக அடிக்கடி குடிக்கல.
அப்பா இளநீ குடிச்சா அப்புறம் ஒரு தென்பா இருக்கு. நீ சும்மா ஆட்டோ முறுக்குற முறுக்குற வேகமா போகும். இங்கே பரிஞ்சால சோளங்கள் எல்லாம் இருக்கு. ஆ சோழன் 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 இருக்கு அதுக்குள்ள. இங்கே பேட்டி சோழன் எல்லாம் இருக்கு. உண்மையிலே இப்படி இடையில ஒரு கடையில ஒன்று முன்னாடி சரி என்னங்க. இங்க வேற சோழன் சோளம்பழம் எல்லாம் இருக்கு. சோழன் பழம் ஆப்பிளும் அந்த சிவப்பு ஆப்பிள் தாங்க மூன்று. நீங்களே விடம் நல்லி அடிக்கும். அப்ப நாங்க போனது அங்கதான் போறேன். அங்க பொங்கல் வேல் அந்த சைடு
அது எதுல வரும்னா?
நல்லதாங்க. நல்ல இனிப்பாம்மா குடிச்சு பாருங்க. ஆமா
இல்ல இனிப்பாண்டு பாக்குறேன். வீடு நிக்குது இல்ல உங்களுக்கு தண்ணி தான்.
வீட்டுண்டா திரும்பி வீட்டை போறது பத்து கிலோமீட்டர் தாண்டி. உங்களை வழக்கலா வேணும், வழக்கலா வேணும். சரி அந்த வழக்கில் ஓட்டி தான் மங்குஸ்தானம் டேஸ்ட் கடைசியா மங்குஸ்தானம் மட்டும் என்ன இது பேர் மங்குஸ்தானம் பாட்டு வேற என்ன கலர்ல இருக்கு.
நல்லா தான் இருக்கும்.
எனக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க. வழக்கால் வீட்டு எங்களுக்கு தானே.
ஏன் அண்ணியா அப்படின்னு
அதுதான் அதான் நீ அணியாம வீசுறேன்ட்டு அம்மா வழக்கையை சாப்பிட்றா. உதாரணம் நப்பித்தனம் பண்றது, நப்பித்தனம் பண்ற உதாரணம் வழக்கையை நனியா பண்றது விட்டு போறது. அப்ப மங்கு சம்பளம் எவ்வளோ அண்ணா? இதோ கொண்டாம் கால் கிலோ எத்தனை வரும்? எத்தனை பழம்? ஒரு கிலோ தாங்க. ம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாகனங்கள் வந்து கொண்டிருக்கு. சரியான வெயில். இந்த வெயில் டைம்லயும் வந்து வாகனங்கள் நின்று தான் போகும். கோயில் வழிய நிற்காம ஒரு நாளும் போகாது வாகனங்கள். முதல்ல எல்லாம் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூன்று மூன்று வருஷம் முன்ன பெருசா கடையில் இல்லை இடங்கள்ல. பெருசா கடைகள் இல்லாதால நாங்கள் என்ன செய்யறது, அங்கே நெல்லியடி பக்கங்கள்லாம் போய் எல்லாம் வேண்டுறது. இப்ப இதுல கடைகள் ஜூஸ் கடைகள் மற்றது அங்க அந்த பக்கம் ஜூஸ் கடை இருக்கு. உடுப்பு கடை கூடி வந்துட்டு அந்த பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு உடுப்பு கடை இருக்கு. எல்லா கடையிலுமே வந்துடுது இப்ப இந்த இடங்கள்ல வந்து. சொன்னா அம்மா வெட்ட நிக்க இப்ப அப்படியே டாக்கண்டு
என்னங்க பழத்து
நல்ல காலம். இப்ப அம்மா தான் வெட்ட போனோம் கத்தி எடுத்து. ஆ வேணாம். அப்ப இருந்தாச்சு ஒன்றே போறலையா அக்கா விட்ட உண்மை நல்லா இருக்கு உங்க பாப்போம். ஆ இல்ல இல்ல அது இப்போ ஒரு மாதிரி உள்ளானியும் குடிச்சிட்டேனம்மா. கொஞ்ச நேரம் உழைப்பாரிட்டு இப்படியே திரும்பி வீட்டை போமே பஞ்சியா இருக்கு பாப்பா.
நல்லா இருக்கு.
ம்
இதுதான் சாப்பிட்டு.
சத்தம் அவனா வந்து அப்ப நான் கடைக்கு போறேன்னு அம்மா எவ்வளோ என்ன மொத்தம்?
அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூறு.
இதுவுமே அது பெரிய பழம் எடுத்தீங்கல்ல? எடுக்கலையா?
ஹலோ.
ஓ எடுத்தீங்களா? அதுக்கும் சரி. ஒரு மாதிரி நிறைய பழங்கள் வேண்டியாச்சு. பாப்பம் என்ன கிடக்குன்னு சொல்லி. ஸோ இருந்தாலும் இந்த மங்குஸ்தான் தான் ஒரு வித டேஸ்டாக இருக்கும். என்ன மங்குஸ்தான் பழம் தான் கொஞ்சம் டேஸ்டான பழம். அக்காவுக்கு அங்கே நிறைய சாப்பிடுவாங்க. ஒன்று எடுத்து சும்மா சாப்பிட்டு பாருங்கோ எப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும்னு சொல்லி. மங்குஸ்தான் பழம் யாரும் சாப்பிட்ருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு கமெண்ட் வந்து பண்ணுங்க, உங்களுக்கு பிடிக்குமெண்டா. இதை எடுத்து இதுல டேஸ்ட் இருக்கு, டேஸ்ட் அப்படி அந்த என்ன சொல்ற தேனை கரைச்சி ஊத்துற மாதிரி இருக்கு வாய்க்கு.
தேன் மாதிரி. அப்படி எல்லாம் சாப்பிடாதேங்கோ.
அக்கா விட்ட போய் மிச்சத்தை கண்டினியூ பண்ணோம் என்ன?
நூற்றம்பது ரூபாய் இருநூறு.
ரைட். மறுபடியும் எங்களோட பயணம் வந்து ஆட்டோவில் ஏறுது. இப்போ நாங்கள் அக்கா கோல் பண்ண வலிக்கிட்டோம் அங்கிருந்து இவ்வளோத்துக்கும் நிப்பாவா வீட்டை.
நிப்பா
ஏன்னா நேற்று அங்கே வீட்டை போய் வேலை செய்கிற வீடுகள் ஒன்று கதைகள் வந்தது.
இல்ல இல்ல நிப்பாங்க இல்லை.
ஆ கோல் போகுதேன். என்ன ஆட்கள் அந்த கோல் கொஞ்சம் ஆன்சர் பண்ணாத பழக்கம் இருக்கு. இவள் என்ன பேர் ஆத்தி போனை வச்சு கேம் விளையாடுறதால கோல்கள் வந்து ஆன்சர் பண்ணாத பழக்கங்கள் கொஞ்சம் ஆட்கள் இருக்கு.
ஆத்தி நானும் எடுத்தேன் நான் நேற்று. ஆன்சர்
இந்த எடுத்த அதிசயம் உண்டு, பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இவன் இந்த போனுல வந்து ஒரு செட்டிங் கொண்டு செஞ்சு விடணும். நாங்க கால் பண்ணிக்க நாங்களே அங்க ஆன்சர் பண்ணி விடுற மாதிரி.
ஆன்சர் இல்லை. ஓ
ஆள் கோல் வந்து ஆன்சர் இல்லை. அப்ப நாங்கள் போவோம், போயிட்டு நேரா பார்ப்போம் என்ன செய்த நாளுக்கு சொல்லாம கொள்ளாம போய் பார்ப்போம் என்னம்மா. அப்பா ஓகே வலிக்கிடுவோம். சரி ஒரு மாதிரி வந்தாச்சு. என்ன மெக்கும் வேலை செய்
சொல்லாம எல்லாம் வாரீங்க,
சொல்லாம
மெக்கும் வேலை செய்தில்லை உங்களுக்கு கொள்ளாம இல்லை. கோல் எடுத்து நான் கோலோன்னு ஆன்சர் பண்ணல.
ஏன் ஆன்சர் பண்ணி
ஆன்சர் பண்ணல. என்ன டைம் எடுத்து நீங்க எல்லாம் தான் கேள்வி.
என்ன டைம்ல இப்போ ஒரு ஒன்றே இருக்கு
ஒன்றரை
ஒன்றில் என்ன எங்களுக்கு அமளியான சாப்பாடு டைம்.
சாப்பாடு டைம் மட்டும் இல்லை, வேணும் மட்டும் கோல் பண்ணாம இருக்கிறது இது இந்த
சாப்பாடு இப்ப என்ன
ஐயா அப்படி இல்ல, சத்தியமா இல்ல.
பழக்கம், இது பழக்கம்.
ஆட்டுக்குட்டி வந்து கூடுதலா போன் வச்சுக்கிறாரு, எல்லாம் கோல ஆன்சர் வந்து. ஆனாலும் நான் இரவுல குட் நைட் மார்னிங் எல்லாம் போறல, நான் அங்கே அடிக்கடி சொல்லுவேன் அக்கா அதை ஒன்றுதான் தெரியும்.
அது வருத்தம் மட்டும் எல்லாம் பார்த்து நாங்க வீடியோக்கள் அழுதெல்லாம் போட்டிருந்தீங்க போல.
அப்ப என்ன மாதிரி உங்களோட வருத்தங்கள்?
ஓ ஆஹ் இல்லையா ஆன்சர் எல்லாருமே நாங்க நிறைய எல்லாருமே அதை எதிர்பார்த்து நாங்களே.
தைராய்ட்ஸ் நான் நினைக்கிறேன் இல்லையோ?
என்ன என்னன்னு சொன்னா எனக்கு முந்தி கூட இன்றைக்கு இல்ல, முதல் கூட அந்த தொண்டை வந்து சரியான வீக்கம் அம்மா, தள்ளி எல்லாம் இருக்கும், அப்படி குரல் அடைக்கும், மூச்சு பிரச்சனை.
ஓ
இப்பதான் அந்த மூச்சு பிரச்சனை அந்த புதுசா வந்திருக்குது. அப்ப நான் தைராய்டு டாக்குமெண்ட் பார்த்தா இல்ல, ரெண்டுமே இல்லை. பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் இப்ப கொலஸ்ட்ராலும் இல்லை, அதுவும் இல்லையா.
ஒன்றும் இல்லையா?
ஆனா நீ என்னண்டு நான் தெரியும், அடுத்த கட்டம் பாப்போம் என்னண்டு.
அப்போ நல்லா இருந்த ஒரு அக்கா வந்து மெக்கெல்லாம் கேட்கணும்.
உம்
அப்ப நல்லா இருந்த ஒரு அக்காவை இப்படி மாத்திட்டு என்ன வருத்தங்கள்?
அதான் நான் கவலை. என்னன்னு சொன்னா நார்மலா இருந்து வருத்தம்னா பரவாயில்ல, மூச்சு பிரச்சனை வரைக்கும் சரியான ஒரு யோசனை எங்கேயும் எல்லாம் போயிருமே.
உம்
என்னன்னு சொன்னா அது வந்து எந்த டைம் நிக்கிறோன்ற ஒரு சில விட அப்படிலாம் யோசிப்பேன் கண்ட பாட்டுக்கு எல்லாம்.
அப்ப என்ன செய்யறேன்னு தெரியல எங்களுக்கு. இப்ப மருத்துவத்திலேயும் வந்து ஒன்றுமே காட்டாட்டி நாங்க அடுத்த கட்டம் என்ன செய்யறது?
சுவாச இதை பார்க்கணும்.
ஆமா, சுவாசத்தை பார்க்கலாம்.
அம்மா சுவாசத்தை பார்க்கட்டும்.
சுவாச குழாய் ஆ உங்களுக்கு அடைப்பு இருக்குதானே?
ஆஹ்
ஏன்னா கொஞ்சம் குரல் அடைப்பும் இருக்கு ஆளுக்கு. அப்ப அடைப்பும் கொஞ்சம் மடுக்கணும் ஆளுக்கு.
ஆனா இப்ப ஏன் இந்த மூச்சு பிரச்சனை வந்ததுல இருந்து உள்ளடைக்காதான்.
அடைக்காதோ?
ஓ, இல்லைன்னா அந்த மூச்சு வரக்கு முதல்
அப்ப இவக்கு வந்து தொண்டையில பிரச்சனை, தொண்டையில கொஞ்சம் கிண்டி பார்க்கணும் ஆளுக்கு.
ஆமாஜி கொஞ்சம் தள்ளி தான் கிடக்கா. நிறைய எங்கட கமெண்ட்ஸ் வந்தாச்சு.
அப்ப அம்மா என்ன சொல்றீங்க அக்காண்ட வருத்தங்களை
தசை
என்ன சொல்றது, சுவாச குழாய் இருக்கா செக் பண்ணி பார்க்கணும்.
பற்றி?
நம்ம தான் பெரிய டாக்டர்.
அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஃபுல் ஸ்கேன் பண்ணணும். என்ன ஃபுல் ஃபுல் செக்அப் பண்ணணும் ஸ்கேன் பண்ணி.
ஃபுல்லா உடம்பு செக்கப், அதெல்லாம்
இசிசி இல்லை இசிஜி
என்னவோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
நீங்க அம்மா ஆனே எல்லாம் தெரியும் அம்மாக்கு.
எல்லாம் தெரியும்.
அதுதான்.
உண்மையிலே நான் என்ன சொல்றது, இந்த வந்தது எனக்கு நீங்கள் பெரிய சந்தோஷம்.
ஆ
அதுல அம்மாட கதையை கேட்டது சரியான ஒரு சந்தோஷமும் கவலையுமா இருக்கு.
ஆ சந்தோஷம்.
என்ன சொன்னா இன்னும் இவ்வளவு தூரம் நேசிக்கிறாவோ நினைக்க எனக்கு
உம்
அதுதானே. நீங்கள் இவ்வளவு பெரிய தூரம் உங்களை தேடி வந்து,
சொல்ல வார்த்தை இல்லை.
நாங்கள் உண்மையிலே இருக்கிறது வந்து சிறுப்பிட்டி. அப்ப கிட்ட இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் இங்க.
அதே போலதானே நாங்களும்
வா வாரன்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு
சரி நீங்க தேடி வந்து அம்மா வேலைக்கு போகாதீங்கோ, நில்லுங்கோ நில்லுங்கோ.
இல்ல நான் வந்து அடிக்கடி வாரேன் நான் உங்கள்ட்ட என்ன
ஆஹ்
இவை அடிக்கடி வாரவே. அப்ப நாங்கள் வாரன்னு சொன்னா ஆட்டோ தான் இருக்கு. அப்ப எங்களை தங்கச்சிக்கும் இந்த வருத்தங்கள் கொஞ்சம் சொல்லியிருப்போம், கிளினிக் போறது அங்க போறோம் இங்க போறோம்னு சொல்லி எங்களுக்கும் பிரச்சனை. அப்ப அந்த கட்டத்துல கொஞ்ச நாள் அக்கா வராம விட்டா. அக்கா வராம விட்டோன்னு எங்க அம்மாவுக்கு ஒரே யோசனை, ஏன் வாரையில என்னத்துக்கு வாரையில யோசனை.
அதான் யோசிக்காதேங்கம்மா, கண்டிப்பா நான் வருவேன். இப்ப தெரியும் தானே சின்னவன் வேலை போற சாப்பாடு மற்றது சனி அந்த ஜான்சன் சொல்றேன் சனியாதான் வரலாம் உதவ நாட்கள் தான்
அதான் அப்ப எங்க அம்மாவுக்கு வந்து இப்ப அந்த ஒரு ஆறுதல் ஆகும், என்ன சொல்றது, நல்ல மாதிரி பழகுறது வந்து அந்த ரெண்டு பேருமே நல்லா பாசமா இருக்கிறோம். அப்ப அம்மா நினைச்சா என் அந்த புள்ள திடீர்னு வர, இப்ப இந்த வீடியோ பார்க்கதான் இப்ப இந்த கோலூர்ல கேட்க தான் விளங்குது ஆக்களுக்கு வந்து இப்படி ஒரு வருத்தம் இருக்கு என்ன அது கூட்டிட்டுன்னு சொல்லி.
அப்ப எனக்கு அது சொன்னேன் அம்மா அண்டே நாங்க வீடியோ போடுறோமல்லோ பாரம்மா ஜான்சன் நாங்கள் வருவினோம் சொன்னு தெரியும்
உம் உம்
சொன்ன
அம்மா உடனே வருவான்னு. அப்ப நான் வரேன்ட்டு இருந்தேன். நான் அங்க பள்ளிக்கூடங்கள் இல்லை, அப்ப லீவ் எடுக்கல. அது சரி ஏதோ இருக்கிறீங்க ஆனா போன்ல கதைக்கிறேன் நான் ரெண்டு போது
போன்ல கேட்கிறோம் தான் இருக்கிற ஒரு கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா ஹாப்பியா இருந்துட்டு போவேக்க நாங்க ஒண்ணுமே கொண்டு போக போறது இல்லை.
கொண்டு போறது உண்மைதான்.
எவ்வளவு கோடி கணக்குல மூன்று மாடி நாலு மாடி சொத்துகள் கட்டி வச்சிருந்தாலும் எத்தனை கோடி காசு சேர்த்தாலும் ஒருக்கா மூச்சு போச்சண்டா பேச்சு போச்சு.
எப்படி பிறந்தோமோ அப்படிதான் போகிறோம்.
செத்து ஒரு ஒரு கிழமை வைப்பாங்க, ஒரு வருஷத்துக்கு திதி வைப்பாங்க. அங்கெல்லாம் எங்கட பேச்சே போயிட்டு எங்கட வைக்க ஆறு ஒருத்தன் அப்படின்னு திரிவான். பத்து வருஷம் கழிச்சு நாங்க வாங்கி விட்ட காணியில ஆறு ஒருத்தன் இருப்பான்.
உண்மையிலே நிரந்தரம் என்று சொன்னா இந்த உலகத்துல இந்த அன்பு ஒன்றுதான்
இந்த அன்பு ஒன்றுதான், எல்லாமே ஒரு நாடகம்.
அன்பு ஒன்றுதான்.
நாடகம்.
இந்த உலகமே ஒரு நாடகம் அது.
ஏன் நீங்க தேவையில்லாம யோசிக்கிறீங்க நான் வரையில என்று யோசிக்காத
அதுதான்.
அதான் நீங்க திடீரென வராமல் விட்டுட்டீங்க தானே, அதுதான்
எனக்கு சரி அப்படியான்னு இல்லை, கொஞ்சம் சூழ்நிலை ஏற்படல. நான் நான் சொல்லுங்க
ஓ அப்ப எங்கட அம்மாவும் எங்கட அம்மா அக்காவும் ஒரு இனிய பாசம்.
அதான் தெரியும் உங்களோட வருத்தம்.
அப்ப வெறா விட்டோம் கொஞ்சம் அம்மா நிறைய யோசிச்சிட்டா.
அம்மாவோட பேசுற பேச்சு கூட்டி வந்து போடா என்ன கூட்டி வந்து போடான்னு.
அளவுக்கு மிஞ்சி அளவுக்கு மிஞ்சி பாசம் வச்சால் சொல்றதில்ல நட்பு
ஓ அது அதிக பாசம் ஒரு நாள் அனாதை ஆக்க மாட்டுவாங்களே என்ன?
ஓ
ஆஹ் அதுதான் எனக்கு கவலை.
ஆனா இது அனாதை ஆக்காது.
அதுதான் அப்படி செய்ய மாட்டீங்களா?
கடவுளே, நானு நான் வந்து அன்பு அடிமை அம்மா எப்பவுமே பாசத்துக்கு அடிமை. என்ன
ஐயோ.
அப்ப அம்மா அழுகிற மாதிரி வந்து அழுகுறியோ இல்லையா?
இல்ல இல்ல.
இல்லையா?
இல்ல அம்மா அயில உள்ளுக்குள்ள அழுதவா?
உள்ள காலதான் அம்மா நம்ம மனசுல நிறைய கவலைகள் இருக்கு. அப்ப எங்கட வீட்லயும் பிரச்சனைகள், தங்கச்சின்ற பிரச்சனை, அப்ப எல்லாமே சேர்ந்து எங்கட அம்மா வந்து அக்கா பெறா விட்டோன்னா அம்மா நிறையவே யோசிச்சிட்டா. அப்ப இன்றைக்கு இந்த வீடியோ எங்கட அம்மாவை இங்க கொண்டு வந்து ஒரு சந்தோஷப்படுத்துறது என்ன?
சந்தோஷம்.
அப்ப அம்மா எனக்கு ஹாப்பியா இருப்பா. என்ன சொல்றா, நீங்க
ஓ.
ஓ இனி வாரம் ஞாயிறு அக்கா வீட்டை வருவேன் என்ன?
வீட்டை வந்தா தான் எனக்கு சந்தோஷம். கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
அப்ப வாரம் ஞாயிறு இருக்கும் போது எங்களுக்கு சில சில நன்மைகளும் நடக்க இருக்கு. அந்த நன்மைகள் வந்து கை கூடினால்
அதுக்கு முன்னாடி நான் வந்து மாதாட்ட போய் உங்களுக்கும் அப்ளை பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
ஓ,
பாப்போம், அந்த மாதாட்ட அழைப்பு இருக்குமாண்டா கண்டிப்பா இன்றைக்கு நாளை போவேன்.
ஓ, ஒரு சில நன்மைகள் நடந்தா கண்டாய கட்டாயம் அந்த நன்மைகளை வந்து நாங்கள் உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு காணொளி மூலமாக அந்த நன்மைகளை வந்து நாங்கள் சொல்லுவோம். என்னென்ற எங்களை தங்கச்சின்ற விஷயம்தான். கை கூடுமா நினைக்கிறேன் என்னக்கா?
கண்டிப்பா
கட்டாயம் கை கூட வேண்டும். அப்ப சந்தோஷம் தானே அம்மா?
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்ப
சந்தோஷம். ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு ஏழான்னு சொல்லி வந்திருக்கீங்க, அது பெரிய சந்தோஷம். அம்மாவுக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்றேன், எந்த சந்தர்ப்பத்திலையும் யோசிக்காதீங்க அம்மா,
என்ன
நான் யோசிக்க மாட்டேன்.
பலம் கொண்டு திடமா இருங்கோ.
நீங்க தானே வந்திருக்கிற, அதுக்கு ஒரு இயேசு கிறிஸ்து வந்திருக்கு, ஏன் நான் யோசிக்க போறேன்?
ஆஹ்
எங்கட அம்மா சொல்ற அக்கா வந்ததை வந்து ஒரு ஆண்டவரே வந்த மாதிரி கடவுளை அனுப்பி வச்சிருவாள் மாதிரியா, பாசமும் அப்படி நேசமும் அப்படி என்ற ஒரு
கண்டிப்பா
இயேசு கிறிஸ்து தான் உங்களை அனுப்பி வச்சிருக்கிறேன்.
கண்டிப்பாம்மா யோசிக்காதீங்க.
ஆஹ் இனிமேல் நான் யோசிக்கவும் மாட்டேன், அழவும் மாட்டேன்.
ஆனா அம்மா வரைக்குள்ள அம்மாவோட முகம் வந்து புல முகபாவனை புல நான் தெரிஞ்சுட்டு அம்மா
உம்
அவன் நம்ம வேலைக்கு ஒரு பிள்ளையா நம்ம வந்தான் வடிவில்லைதான்.
அப்படி அம்மா ஏழ்மையிலேயும் அம்மாக்குள்ள ஒரு செல்வம் செல்வா ஒரு சிரிச்ச முகம் ஒரு செந்தளிப்பு இருக்குது.
அப்படி இல்லை. செல் வந்து
ஒரு ஒரு சோகம் ஒன்று பயங்கரமா இருந்ததா. அப்ப நான் கண்டோன்ன கவலையா கூட நம்ம இப்ப ஓகே
ஓகே
ஓகே ரைட்.
நூறு வீதம் நூறு வீதம் வேணா அப்ப சிரிக்கணும்.
ஓகே. ஓ சிரிக்கிறேன்.
அந்த அம்மா இருக்கா?
லைட்டா அழுகுறாங்க, சிரிக்க சொல்ல கடவுளே அழக்கூடாதம்மா, சீ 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 அழக்கூடாதம்மா, ஏன்
அச்சோ, அப்ப கடைசியா அம்மா அழுதுட்டா? ஏன் அழுதுங்கள்?
எல்லாம் தங்கச்சியா நினைச்சுட்டான்.
அழுகுறீங்க?
ஆஹ் சரி சரி.
ஆச்சோ, இது மேல இதுதான் சொல்றது என்ன, உலகத்துல மிகப்பெரியது இந்த அன்புதான்.
உம்
அதான்
இதுதான் என்றைக்குமே முக்கியமானது. அம்மா வந்து என்ன அங்க வரையில என்று நிறைய தூரம் கவலைப்பட்டிருக்கிறா, இன்றைக்கு என்ன தேடி வந்திருக்கிறா. அது ஒரு முக்கியமான ஒரு அலுவலா நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க.
ஓ
அப்ப அம்மா வந்தது பெரிய சந்தோஷம். இனிமே அம்மா யோசிக்க மாட்டேன். அம்மா எப்போ வந்து ஹாப்பியா இருப்பேன். அம்மா ஹாப்பியான
அம்மா கூட
ஓ
ஓகே.
கவலை உங்களை நினைச்சுதான் நீங்கள் வீட்டை வார
ஓ சரி, நான் அது அழ மாட்டேன். நான் அம்மா அழக்கூடாது, அம்மா எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கணும்.
அப்படி அப்படின்னா நீங்க ஒவ்வொரு நேரம் வீட்டை வரணும். நீங்க வரா விட்டோன்னே அவர் கவலையா
இல்ல நான் வருவேன் வருவேன் கண்டிப்பா வருவேன். நீங்க அழாதீங்க அம்மா. அம்மா உண்மையில என்ன சொல்றது, எப்பவுமே அம்மாவுக்கு வந்து நான் இருப்பேன் பக்கபலமா, யோசிக்காதீங்க.
இனி எப்படி
நான் கண்டிப்பா வருவேன்.
இனி ஒவ்வொரு நேரம் பெற இல்லாட்டி அவன் தான் ஜோதிச்சு விட்டுருவான். நீங்க விரையில விரையில
ஜி ஏன் நம்ம அழுகுறீங்க? ஐயோ கடவுளே, இது அழக்கூடாது அழக்கூடாது.
ஆனந்த கண்ணீர்.
உம் கண்டிப்பா நான் வருவேன். எனக்கு தெரியும் அம்மா வந்து வீடியோ கிடைக்காது.
நீ அவ உட்காந்து எழுதுறது மட்டும் அழுது.
அத என்ன பாத்துட்டீங்க?
கவலைப்பட மாட்டேன். பார்த்துட்டு சந்தோஷம் சந்தோஷம்.
அப்ப சந்தோஷம் தான். ஓகே.
உண்மையா சத்தியமா அதான் ஒரு பெரிய கவலம்மா
ஏன்னா விளங்கில அது சத்தியமா நான் அந்த வீடியோ காண்டி போய் சொல்லல. அம்மா வரைக்குள்ளேயே அம்மாவோட முகம் வந்து பயங்கர டல்லா இருந்தது. அப்ப எனக்கு தெரிஞ்சிட்டு ஓஹோ ஆளுக்குள்ள நிறைய சோகங்கள் தாளாட்டுன்னு சொல்லி. ஆனா இங்க வந்து பாக்கலாம் தெரிஞ்சது நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் நான் வராது. என்ன ம்
அதுதான்.
அப்படின்னு சொல்லிட்டு என் வீடியோ முடிச்சிட்டு போனீங்களே.
ஓகே, சந்தோஷம். உண்மையிலேயே உலகத்திலே மிகச்சிறந்தது இந்த அன்பு தானே என்னை பொறுத்தவரைக்கும். அதுல அம்மா அம்மாவோட அன்புக்கு என்றைக்கும் கூட அம்மா யோசிக்க கூடாது. என்ன தேடி வந்துருக்கீங்க. வந்தது மட்டுமல்லாமல் நிறைய பழங்கள் எல்லாம் ஜான்சன் வேண்டி கொண்டு வந்திருக்குது. அதெல்லாம் தேவையில்லாத வேலிகள்.
வீடியோல காட்டிட்டேன் பழங்கள் பங்குத்தாம்பழம் வீடியோல காட்டினேன்.
இப்ப நான் சொல்றேன், மங்குஸ்தாம்பழம், வாழைப்பழம், வேற
ஏட்டா வேற எங்க வைக்கலுங்க,
வைக்குது.
ஆஹ்
ஓ நிக்க இடம் இல்லை. அப்ப பழங்கள் வண்டி குடிச்சிட்டு தான் வந்தாங்க.
சோடா, மற்றது என்னது பத்தாப்பழம் எனக்கு விருப்பமானது. அப்படி ஓ பாத்தீங்களா, நீ அடுத்த வாட்டி உருவாய் கூட கொண்டாடோ என்ன சொல்லிட்டேன்.
விருப்பமா? ஆ இல்ல வீட்டை நிறைய நிக்குதுதான் எங்களை வீடு முன்னுக்கு.
ஆஹ் அப்படி அம்மா நிறைய பழங்கள் எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க. அப்ப
என்ன சிரிக்கிறீங்க? வீட்டை பின்ன நிக்குது,
இந்த அம்மா போய் சொல்லிட்டேன். எனக்கு அன்றைக்கு சொன்னவா ரம்புட்டான் நிக்குதாண்டு.
ரம்புட்டான் நிக்குது.
நான் வருவேன், ரம்புட்டானை காண்டி வருவேன். சரி, ஓகே, சந்தோஷம் என்ன?
சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்.
லிதியா குட்டி சொன்னா தான் சொல்லுவேன். சந்தோஷம் சந்தோஷம் என்ன?
சந்தோஷம்.
இனி அம்மாண்ட கண்ணில இருந்து ஆனந்த கண்ணீரை தவிர வேற கண்ணீர் வரக்கூடாது. ஏன்னா இப்ப வந்து ஆனந்த கண்ணீரா?
வராது வராது. ஓ
ஓகே, அப்ப நாங்க இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளை இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம்.
இன்னும் ஒரு வீடியோ.
பாய்.
இன்னும் ஒரு.
பாய்.